ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அதிமதுரம் அதிமதுரம் வந்து எல்லாரும் நினைப்பாங்க முகத்துக்கு போடக்கூடிய அழகு தரக்கூடியது, நம்ம குடிக்கக்கூடிய டீல வந்து அது ஒரு போடக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு தான் நிறைய பேருக்கு தெரியுது. இந்த அதிமதுரத்துல எவ்வளவு மருத்துவ குணம் இருக்கு அப்படின்றத அந்த பதிவுல பார்க்க போறோம். அது ரொம்பவே முக்கியமான பதிவு. இது நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, தெரியாதவங்க தெரிஞ்சு கொள்றதுக்காக தான் அந்த பதிவை நம்ம ஷேர் பண்றோம். அதிமதுரம் பாத்தீங்கன்னா நம்ம வந்து முக பொலிவு வர்றதுக்கும் நம்ம வந்து ஒரு பேக்கு மாதிரி போடலாம். அதே மாதிரி உள்ள குடிக்கும் போதும் காலையில ஒரு பத்து கிராம் அளவு அதிமதுரம் எடுத்துக்கணும். அதை ஒரு தண்ணியில நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு வடிகட்டி அதோட தேன் கலந்துக்கலாம், இல்ல வெறுமையா குடிக்கனாலும் குடிக்கலாம். குடிச்சிங்கன்னா உங்களுக்கு நாள்பட்ட மூட்டு வலி எல்லாமே சரியாகுங்க, சளி வந்து நல்லா குறையுங்க. அதுக்கு இல்லாம வயிற்றுல இருக்கக்கூடிய அந்த உப்புசமாகிறது, ஒரு மாதிரி எருக்கமா எருக்களிச்சுக்கிட்டே வருது, ஒரு மாதிரி ஏப்பமா வருது, வயிறுக்கு கோளாறா இருக்கிறவங்க எல்லாருமே அதிமதுரம் சாப்பிடலாம். இந்த அதிமதுரம் நிறைய மருத்துவ குணம் நிறைந்த அதிமதுரத்தை நாட்டு மருந்து கடையில வாங்கி வச்சுக்கோங்க. இல்லைன்னா கிழங்கா கடைஞ்சினா நீங்களே நுணுக்கி பக்குவமா அரைச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா எந்த கெமிக்கல் இல்லாம பக்குவமா இருக்கும். டெய்லி குடிங்க, நல்லது. நிறைய பேத்தி ஷேர் பண்ணுங்க. எங்க ப்ராடக்ட் வேணும்னா வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க.